உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள் ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும் ஆதன் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை வளர்விரை இன்றைய திதி அஷ்டமி திதி காலை ஆறு இருபத்தி மூணு மணி வரைக்கும் இருக்கு அதன் பிறகு நவமி இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மாலை ஆறு பதினான்கு மணி வரைக்கும் இருக்கு அதன் பிறகு பூரம் இன்றைய யோகம் அமிர்த யோகம் இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை இருக்கு இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கு இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை இருக்கு இன்றைய சூளம் தெற்கு அதற்கான பரிகாரம் தைலம் இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது இன்றைய விசேஷங்கள் சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் பெரிய ரிஷப வாகனம் அம்பாள் தபசு காட்சி இன்றைய பொது பலன்கள் தெய்வீக மற்றும் நவகரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய வாஸ்து பூஜை செய்ய புதிய நீராதாரங்கள் அமைக்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் போது இன்றைய நாளில் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை வழிபடுவது தரும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீங்க பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும் புதிய நட்பால நீங்க உற்சாகம் அடைவீங்க எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும் உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க தாய் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகள் கலந்து அதிகார பதவியில் இருப்பதற்கு நட்பு கிடைக்கும் அதன் மூலம் ஆதாயமான சகோதர வகையில் கிடைக்கும் ஆடை ஆபரணம் லாபத்தை அதிகரிப்பீங்க சில சூற்றங்களை சொல்லித் தருவார் நாளை பொறுத்தவரையில் முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது போகிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்கில் இருந்த வனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் குடும்பத்தில் குதகூலமான சூழல் உருவாகும் அஹ் இதுபடியாக இருந்த காரியங்கள் எல்லாம் எளிதாக முடியக்கூடிய எதிர்பார்த்த இடத்திலும் தேவையான உதவிகளுக்கும் வியாபாரத்தில் புதிய கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க என்ற நாளை பொறுத்தவரையில் புதிய அத்தியாயம் தொடங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல உங்க ராசிக்குள்ள சந்திரனுக்குன்னா குடும்பத்துல தேவையற்ற வீண் பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தும் அவசர முடிகளை தவிர்க்க வேண்டியது அவசியம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும் உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து நீங்கள் நாளை பொறுத்தவரையில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த கண்ணீராசிக்காரர்களுக்கின்ற நாள் அங்கு எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும் சகோதரர்களை பகைத்து கொள்ள வேண்டாம் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம் சிலர் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க வாகன பயணங்களில் கவனம் தேவை வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும் உயர் உயரதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்த நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது தவாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களை அணுகுமுறை மற்றும் ரசனைக்கு ஏற்ப நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்கிறேன் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும் பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் எதிர்பாராத பணவரம் உண்டு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க மற்றவர்களால் செய்ய முடியாத செயற்கறைய காரியங்களை எல்லாம் செய்து காட்டுவீங்க உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும் வேற்று மதத்தவர்களுடைய உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை ஏற்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த தனுசுராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் இதுவரை இருந்த அலைச்சல் டென்ஷன் கோபம் யாவும் நீங்கும் குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும் தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் மிக எளிதாக தீர்வை காண்பீங்க புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும் உத்தியோகத்தில் உயரதிகாரி சில ஆலோசனைகளை தருவார் இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால வேலைச்சுமை இருந்து கொண்டே இருப்பதாக நீங்க ஆதங்கப்படுவீங்க யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் எந்த விஷயத்திலும் அவசர முடிகளை தவிர்க்கிறது நல்லது வாகன பயணங்கள்ல கவனம் தேவை வியாபாரத்தில் தேவையற்ற மீன் பிரச்சனைகள் உருவாகும் உத்தியோகத்துல உயரதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கின்றேன் நாளை பொறுத்தவரையில் பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த எதையும் தொடங்குங்க சகோதர வகையில் தேவையான உதவிகள் கிடைக்கும் கல்யாண முயற்சிகள் பலிதமாகக்கூடிய நிலைய தாய் உடல்நிலை சீராகும் வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும் போட்டிகளில் வெற்றி பெறுக முக்கிய பிரமுகர் அறிமுகம் நட்பு அதன் மூலம் ஆதாயம் உண்டு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை எதிர்க்கும் உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு சில சூற்றங்களை சொல்லித்தரும் நாளை பொறுத்த வரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ராம்பூர் வேல்முருகன் நன்றி வணக்கம்